நீ உத்தமனை நோக்கி,
நீ உத்தமனை நோக்கி
செம்மையானவனை பார்த்திரு.
செம்மையானவனை பார்த்து இரு,
அந்த மனுஷனுடைய முடிவு
அந்த மனுஷனுடைய முடிவு எப்படிங்களா?
சமாதானம்.
சமாதானம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு சமாதானம் இல்லைன்றது தான் அநேகருக்கு பிரச்சனை இல்லைங்களா? சமாதானம் இல்லாத நிமித்தமா தான் எங்க வர்றதில்ல? சபைக்கு வர்றதில்ல. ஆனா சபைக்கு வந்தா என்ன கிடைக்கும்? சமாதானம் கிடைக்கும். ஆனா நம்ம சிந்தனை என்ன ஆகும்? எனக்கு மனசே சரியில்லை பாஸ்டர். என்ன சரியில்லை? மனசு சரியில்லை, அதனால நான் என்ன பண்ணலைங்க, சபைக்கு வரல. ஹல்லேலூயா. உன் மனசு நல்லா இல்லைன்னா தான் இன்னும் நீ ஆண்டவரை தேடணும். என்ன பண்ணணுங்க? நம்ம எப்போ உடைந்து போயிருக்கிறோமோ, கவலையோடு இருக்கிறோமோ, கண்ணீரோடு இருக்கிறோமோ, அநேக போராட்டங்கள் நமக்குள்ள காணப்படும் பொழுதுதான் கர்த்தர் மேல வைத்திருக்கிற அந்த விசுவாசம் நம்மை விட்டு போகாதபடி நிலையாய் நிலைத்திருக்க நம்ம எங்க இருக்கணுங்க? சத்தியத்துல நிலைத்திருக்கணும், விசுவாசத்துல நிலைத்திருக்கணும். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு. ஹல்லேலூயா. நம்ம உத்தமன் யாருங்க? இரட்சகர் இயேசு கிறிஸ்து. அந்த உத்தமன் தேவனை நோக்கி நம்ம பார்க்கணும். அவர் சொன்ன மார்க்கத்துல நம்ம நிலையா நிலைத்திருக்கணும். தேவ பிள்ளைகள் உத்தமனா இருப்பதற்கு கர்த்தருடைய கிருபையை நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாருங்க? கொடுத்திருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம எல்லாவற்றிலும் உத்தமனா இருக்கணும். எல்லாவற்றிலும் நம்ம எப்படி இருக்கணுங்க? உத்தமனா இருக்கணும். எப்படி உத்தமனா இருக்கணும்? ஜெபத்துல உத்தமனா இருக்கணும், வேதத்துல உத்தமனா இருக்கணும், தேவனை தேடுகிறதுல உத்தமனா இருக்கணும், விசுவாசத்துல உத்தமனா இருக்கணும், அநேக போராட்டங்கள் மத்தியில விசுவாசமா இருக்கணும். இப்படி எல்லா பிரச்சனைகளையும் நம்ம உத்தமனாய் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கும் பொழுது அவனுடைய முடிவு எப்படி இருக்குதுங்களா? சமாதானமா இருக்குதான். எப்படி இருக்குதுங்க? சமாதானமா இருக்கிறது என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு சமாதானம் வேணும்னா நம்ம உத்தமனா இருக்கணும். குடும்பத்துல உத்தமனா இருக்கணும், வாழ்க்கையில உத்தமனா இருக்கணும், உறவுகளை உத்தமனா இருக்கணும், சபையில உத்தமனா இருக்கணும், பிறரை நேசிக்கிறதுல உத்தமனா இருக்கணும், பிறருக்கு அன்பு கொடுக்கிறதுல உத்தமனா இருக்கணும். இந்த உத்தம மார்க்கத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதுல நம்ம நிலையா இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு என்னவா வைத்திருக்கிறாருங்க? சமாதானமாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு சமாதானம் இல்லையேன்னு சொல்லி நீங்க கலங்க தேவையில்லை. எனக்கு சமாதானம் இல்லைன்னு நீங்க வேதனைப்பட தேவை கிடையாதுங்க. நீங்க உத்தமனா இருந்தாவே உங்களுடைய முடிவு சமாதானம். ஹல்லேலூயா. நம்முடைய முடிவு எப்படியா இருக்குதுங்க?
சமாதானமா காணப்படும். சமாதானத்தின் தேவன், சமாதானத்தை கொடுக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்குள்ள காணப்படுகிறார். அதுதான் அங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தமனை நோக்கி பார்த்து அமர்ந்திரு, அவனுடைய முடிவு எப்படி இருக்குதுங்களா? சமாதானமா இருக்கும். ஒரு நல்ல தேவ பிள்ளை, விசுவாசத்துல வாழ்கிற தேவ பிள்ளைகளை பாருங்க, நிறைய போராட்டம் வரும். நீங்க உலகத்து காரியத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு போராட்டம் வரும் பொழுது நீங்களும் உலகத்துடைய காரியத்துல நீங்க என்ன பண்றீங்க? அவங்களோட சண்டை போடுறோம், அவங்களோட பேசுறோம், அவங்க என்ன பேசுறாங்களோ அதை நம்ம பேசுறோம். அப்ப அது நமக்கு வந்து ரொம்ப பாரமா ஆழமா அந்த ஃபீல் என்ன பண்றது இல்லைங்க, தெரியறது இல்ல. ஏன்னாக்கா அவங்க பேசுனாங்க, நானும் பேசிட்டேன், நீ ஒன்னு திட்டன, நானும் என்ன பண்ணிட்டேன், திட்டிட்டேன். அது என்ன ஆயிடுது, உனக்கு ஒரு பாரமா உங்களுக்கு என்ன பண்றது இல்ல, தெரியறது இல்ல. ஒரு கிறிஸ்துவுக்குள்ள வந்த பிறகு உங்களுக்கு ஏன் தெரியுங்களா அநேக போராட்டம், அநேக வேதனை ஏன் தெரியுமா சொல்ல முடியும்? அதே போராட்டம் வேதனையோடு நீங்க உலக காரியத்துல இருக்கும் போது இருந்துச்சு, அதே ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வந்துச்சு. ஆனா அவங்க சொன்னதை நீங்களும் சொல்றீங்க, அவங்க செய்யறத நீங்களும் செய்யறீங்க, அவங்க பண்றதை நம்மளும் பண்றதுனால அது பெரிய பாரமா நமக்கு என்ன தெரியறது இல்லைங்க, தெரியறது இல்ல. ஆனா கிறிஸ்துவுக்குள்ள வரும் பொழுது நமக்கு போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் காணப்படும் பொழுது நம்ம ஏன் கவலைப்படுகிறோம் தெரியுங்களா? அவங்க நம்மளுக்கு போராட்டங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் கொண்டு வரும் பொழுது அவங்க செஞ்சதை நம்ம என்ன பண்றது இல்லைங்க, செய்யறது கிடையாது. என்ன பண்றது கிடையாதுங்க, செய்யறது இல்லை. ஏன் சொல்லுங்க? நம்ம இயேசுடைய பிள்ளைகளை காணப்பட்டு நம்ம என்ன பண்றோம்னா பொறுமையா இருக்கிறோம். எப்படி இருக்கிறாங்க? பொறுமையா இருக்கும் பொழுது அந்த பாரம் நமக்கு என்னவாகுதுங்க, அதிகமாய் காணப்படும். ஹல்லேலூயா. ஆனாலும் உங்களுடைய முடிவு எப்படியா இருக்குதா? சமாதானமா இருக்கு. ஹல்லேலூயா. எவ்வளோ போராட்டம் கிறிஸ்துவுக்குள்ள நீங்களுக்குள்ள காணப்பட்டாலும் உங்களுடைய முடிவு எப்படி இருக்குதுங்க? சமாதானம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்குதுங்களா? சமாதானம். சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை கொடுப்பார். நீங்க விசுவாசத்துல வாழுங்க, இயேசுவை கெட்டியா பிடிச்சு கொள்ளுங்க. இயேசுவே நீரே என் தேவன், நீரே என் இரட்சகர், நீங்க தான் எனக்காக வந்த என் நல்ல மேய்ப்பன். எனக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளிலும் எனக்கு நீங்க ஒத்தாசையா இருங்க இயேசப்பா, நான் விசுவாசத்தோடு இருப்பேன் என்று சொல்லி உங்களுக்குள்ள அந்த விசுவாசம் காணப்படும் பொழுது நீங்க முடிவு சமாதானத்தை பார்ப்பீங்க. ஹல்லேலூயா.